கிடையாது. இன்சுலின் போட்டால் நல்லதானே. அங்கே என்ன குறைபாடு? இன்சுலின் இல்லை, சுகரை செல்களுக்குள்ளே தள்ளி மெட்டபலைஸ் பண்ண முடியல. ஒன்று எனர்ஜியாக மாற்றணும், அல்லது ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி ட்ரைகிளிசரைடாக மாற்றி ஸ்டோரேஜ் கொண்டு போகணும். எதுனாலும் கார்போஹைட்ரேட்டு டைஜஸ்ட் ஆகி குளுக்கோஸாக மாறும்போது அதை டிஸ்போஸ் பண்ணணும். அதுக்கு இன்சுலின் வேணும். இன்சுலின் வேணும், அதுவும் வேலை பார்க்குற இன்சுலின் வேணும். இப்போ உடன்குடியில் வேலை நடக்குது, அங்கே இன்ஜினியர்ஸ் வேணும் கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு, வேலை பார்க்குற இன்ஜினியர்ஸ் வேணும். உங்களை மாதிரி அந்த மாதிரி வேலை பார்க்குற ஆட்கள் பார்த்தா நாங்கள் போடுறோம். அதே மாதிரி நம்ம வெளியிலேருந்து கொடுக்குற இன்சுலின் வந்து கண்டிப்பாக வேலை பார்க்கும். இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை உடலில் இல்லாத வரைக்கும் அது கரெக்டாக கொடுக்கப்பட்ட வேலை, கொடுக்கப்பட்ட அந்த எத்தனை யூனிட்டுக்கு இவ்வளோ வேலை நடக்கணும்னா அது கரெக்டாக நடக்கும். நம்ம உடலையும் கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம உடலை வந்து ஃபிசிக்கலி ஆக்டிவாக வச்சுக்கிட்டோன்னா அந்த தசைகளில் உள்ள ரிசெப்டார்ஸ் ஆக்டிவாக இருக்கும், இன்சுலின் ரிசெப்டார்ஸ். அப்போ கொடுக்குற இன்சுலின் ஒழுங்காக வேலை பார்க்குறதுக்கு வழி நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு உரிய அக்காமடேஷன் சாப்பாடெல்லாம் ஒழுங்காக போட்டால் தான் நீங்கள் வேலை ஒழுங்காக பார்க்க முடியும். அது இல்லாமல் சும்மா சித்தாள் மாதிரி உங்களை நடத்துனாங்கன்னா சிக்கலாகும்ல, வேலை பார்க்க மாட்டீங்களே, வேலை பார்க்க முடியாது. அந்த சூழல் இருக்கணும்ல. அந்த மாதிரி இன்சுலின் வேலை பார்க்குறதுக்கான சூழல் அங்கே இருக்கணும். உடலில் இருந்தால் குறைஞ்ச இன்சுலின்லேயே நீங்கள் சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியும். லைஃப் லாங்காக இன்சுலின் போடுறதுனால கெடுதல் ஒன்றும் கிடையாது. மாத்திரை என்ன தான் மாத்திரை போட்டாலும் ஒரு ஸ்டேஜ் வரும்போது இன்சுலின் கொஞ்சமாவது சப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய நிலைமை வரும். ஏன்னா கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் வந்து வலு விழந்து போகும். நம்பர் ஆஃப் பீட்டா செல்ஸ் வந்து இம்மெட்டீரியல் ஆஃப் your treatment என்ன தான் கண்ட்ரோலாக வச்சுருந்தாலும் 2 to 3% of the beta cell mass will come down per year. வருஷத்துக்கு 2% 3% குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்கள் அட் the time of டயக்னோசிஸே நீங்கள் 50% இருக்கும்போது தான் உங்களுக்கு சுகர் லெவல் 200 தாண்டுது. திரும்ப ஒரு 15 வருஷம் கழிச்சிட்டுனா 2% வருஷத்துக்கு திரும்ப போகுதுன்னு வைங்களேன். அப்போ இருக்கிறது 50, இன்னும் 2-2% குறையுது. 15% ஆச்சுன்னா திரும்ப 30 போச்சு. எவ்வளோ இருக்குது? 100 இருக்க வேண்டிய 20 செல் தான் அங்கே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன தான் மாத்திரையை போட்டாலும் கதை நடக்காது. ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஒரு இன்சுலின் சப்ளிமெண்டேஷன் கொடுத்தா மட்டும்தான் நடக்கும். அது இன்சுலினே நீங்கள் கொடுத்துட்டு மாத்திரையை போட்டு சும்மா சும்மா 3-4 மாத்திரை அப்படி அந்த டெக்னிக்கில் வேலை செய்கிறது, இந்த டெக்னிக்கில் வேலை செய்கிறது, எப்படி இல்லாமல் மாத்திரையை கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. இதை போட்டு பாடியில் உள்ள மெக்கானிசம் அவ்வளோத்தையும் நீங்கள் போட்டு நோண்டுறீங்க. தேவையே இல்லை. இன்சுலின் தானே இல்லைப்பா, அவ்வளோதானே, நான் இன்சுலின் கொடுக்குறேன், முடிஞ்சு போச்சு. Simple thing. சோத்துக்கு இல்லாமல் இருக்கிறான் ஒருத்தன், அவனுக்கு என்னத்தை கொடுக்கணும்? நீங்கள் அரிசியும் கொடுத்து பருப்பையும் கொடுத்து அதையும் கொடுத்து சமைச்சு அப்படி இப்படி சாப்பிடுன்னு சொல்கிறத விட சாப்பாட்டை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. இதானே. இப்போ அயன் இரத்த குறைபாடு இருக்குது, அது அயன் ரொம்ப அயன் குறைவாக இருந்தால், இரும்பு சத்து குறையாக இருந்தால் வரும். அப்போ என்ன இரும்பு சத்தை சப்ளிமெண்ட் பண்ணணும். கீரை மூலமாக, கீரை, பேரிச்சம்பழங்கள், நல்ல தானிய வகைகள்லேருந்து இரும்பு சத்தை சப்ளிமெண்ட் பண்ணணும். எங்கேயாவது லாஸ் இருக்கான்னு பார்க்கணும். அதை சரி பண்ணிவிட்டு இதை கொடுத்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகும். 3 கிராம் 4 கிராமில் வர்றான், அவனுக்கு என்ன வேணும்? ரத்தம் தான் இல்லை. 3 பாட்டில் ரத்தத்தை அடைங்க, முடிஞ்சு போச்சு. என்ன இல்லையோ அதுக்கு அதைத்தானே கொடுக்கணும். அதே மாதிரி இன்சுலின் தேவைப்படுது, இன்சுலின் கொடுக்குறீங்க, அதனால் ஒன்றும் கெடுதலே வராது. கரெக்டான அளவுக்கு கொடுக்கணும். இன்சுலினில் ஒன்று சைடு எஃபெக்ட் என்னென்னா ஃப்ரீக்வெண்ட் ஹைப்போகிளைசீமியா. நீங்கள் டோஸ் கொஞ்சம் கூட்டி கொடுத்தீங்கன்னா ஹைப்போ போயிடும், லோ சுகர் ஆயிரும். அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வராமல் பார்த்துக்கணும். அப்போ நீங்கள் கரெக்டான அளவில் இன்சுலின் எடுத்துக்கிட்டிங்கன்னா it's best, அவ்வளோதான். ஊசி போடுறதுக்கு தான் அந்த வலி இருக்குமே தவிர அது வலியாக எடுத்துக்கக்கூடாது, சந்தோஷமாக எடுத்துக்கணும். ஆஹா, நான் இன்சுலின் எனக்கே ஊசி போடுறதுக்கு ஆண்டவன் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கான். மற்றபடி டாக்டர்கிட்ட போய் நான் ஊசி போடணும். இன்சுலின் வந்து எனக்கு நானே போட்டுக்கலாம், நமக்கு நாமே திட்டம். நடக்குன்னு ஒரு குத்து குத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எந்த பையல் கொடுத்து வச்சிருக்கு, அவனுக்கே ஊசி போடுறதுக்கு எவனுக்கு கொடுத்து வச்சிருக்குன்னு கேட்குறேன். எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கா? இல்லை இல்லை, எனக்கு கொடுத்து வச்சிருக்கு, நம்ம கிஃப்டட் பர்சன் அப்படின்னு அந்த பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு போகணும். நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், அப்படி டயல் பண்ணுவோம். 15 மினிட்டா 15, ஆமாம் என்ன பேர், என்ன பேர் என்ன சொன்னீங்க? ஓ அப்படியா, அப்படியே நறுக்குன்னு ஒரு குத்து குத்து அப்படியே அவர் அமுக்க அமுக்குனா முடிஞ்சு போச்சு. ஊசி போட்டாச்சு, எடுத்தாச்சு. இதுக்கு போய் 3 மாத்திரை எடுக்கணும். சாப்பாட்டுக்கு முன்னால் ஒன்று, சாப்பிடும்போது ஒன்று, சாப்பிட்ட பிறகு 2, இப்படி ஒரு மாத்திரையை போட்டு ஒழுங்கணும். அது போய் அங்கே ஒன்றுக்குள்ளே ஒன்று என்ன ரியாக்ஷன் நடக்குன்னு யாருக்கு தண்டா? வயிற்றுக்குள்ளே எவனும் போய் பார்த்து ஆராய்ச்சி பண்ணானா ஒன்றும் கிடையாது. இது இன்சுலின் தேவை, இன்சுலின் போடும், முடிஞ்சு போச்சு. நீங்கள் சொல்கிற கதை தான் நல்ல கரெக்டான கதை. நான் அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.